ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். நெருப்பில் குளிக்கும் தெய்வம் Kantara Chapter 1 திரையம்சத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். காந்தாரா ஃபஸ்ட் பார்ட் வந்து நல்ல மெகா ஹிட் ஆனது. கன்னடா மூவியில் வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷனே உருவாக்குச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதனை தொடர்ந்து Kantara Chapter 1 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நடிகர் ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்த Kantara Chapter 1 இன்று திரையரங்கில் வெளியிருந்தது. அதாவது நேத்திக்கு வந்திருக்குது. காந்தாராவில் ரிஷப் ஷெட்டியின் கதாபாத்திரத்தில் இறுதியாக ஒரு இடத்தில் சுற்றிப்படியே காணாமல் போகும். அதே இடத்துலேருந்து Kantara Chapter 1 கதை வந்து துவங்குது. எப்படி காந்தாரா பகுதியில் முடித்தாங்களோ அதுலேருந்தே கண்டினியூஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் நம் முன்னோர்கள் இந்த இடத்திலேயே மறைகிறார்கள் என்கிற கேள்விகளுக்கு ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு காந்தாரா மலைப்பகுதியில் ஈஸ்வர பூந்தோட்டத்தில் என்கிற இடத்தில் ஒரு பழங்குடியின சமூகம் வசித்து வராங்க. அந்த பகுதியில் இருக்கும் மகத்துவம் அறிந்தே பாந்தார மன்னன் ஈஸ்வர தோட்டத்திற்கு படையுடன் சென்று அதனை கைப்பற்ற நினைக்கிறார். ஆனால் தெய்வசக்தி மண்ணின் ஆசைகளையும் அவனையும் அழிக்கிறது. மன்னனின் மகன் மட்டும் அங்கிருந்து தப்பிச் செல்கிறான். ஆண்டுகள் கடக்கின்றன. மீண்டும் ஈஸ்வர பூந்தோட்டத்தில் மீது மன்னர் குடும்பத்தினர் வந்து ஆசை அளிக்கிறது. அவர்கள் அமானுஷ்யங்களிலிருந்து அந்த காந்தார கட்டத்துக்கு செல்கிறாங்க. ஈஸ்வர தோட்டத்தை அடைந்தார்களா என்கிற கதையை தான் புராண நம்பிக்கைகள் மூலம் சொல்லியிருக்கிறார் ரிஷப் ஷெட்டி அவர்கள். நம்முடைய புராண கதைகளுக்கென்றே நீண்ட காலமாக செவிவழி கதைகள் இருக்கிறது நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனுடைய ஆழம் செல்ல செல்ல ஒன்றை ஒன்று தொட்டு செல்லும் பண்பாடுகளுடன் கூடிய மத நம்பிக்கைகள், வழிபாட்டு நெறிமுறைகள், நெருப்பின் மீதான அச்சம் என Kantara Chapter 1 கதை மிக கவனமாக எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பழங்குடியினரின் வாழ்க்கையை குருட்டுத்தனமாக முன்வைக்காமல் ரிஷப் ஷெட்டி அவர்கள் தொன்மை கதைகளை நவீன சினிமா மொழிக்கு அசாதாரணமாக கடத்தியிருக்கிறார்னே சொல்லலாம். காந்தாராவின் நில உரிமை பேசப்பட்டது போல காந்தாரா சாப்டர் 1 வந்து நிலத்தின் ஆன்மா யாரிடம் இருந்தது என்பதை பேசியிருக்கிறார். பூமியில் அநியாயம் நடக்கும்போதெல்லாம் தெய்வம் மனித உருவெடுத்த கதையில் தெய்வத்தை வீழ்த்தும் தருணங்களையும் எழுதப்பட்டிருக்கு. இது ரொம்ப வித்தியாசமான சென்டிமெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இன்னொரு வாட்டி படிக்கிறேன், திரும்ப கேளுங்க. பூமியில் அநியாயம் நடக்கும்போதெல்லாம் தெய்வம் மனித உருவெடுக்கும் என்கிற கதையில் தெய்வத்தை வீழ்த்தும் தருணங்களும் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு நல்ல படம் பார்த்தவங்களுக்கு புரியும். இரவும் நெருப்பும் பழங்குடியினரின் வாழ்வில் மிக முக்கியமானது. அதை நுணுக்கமாக சிந்தித்து திரைக்கதையில் ஒவ்வொரு இரவிலும் கதையின் போக்கு மாறுவது போல எழுதி இரவையும் நெருப்பையும் படிமம் போல காந்தாரா உலகிற்கு கச்சிதமாக பொருத்தியிருக்கிறார் ரிஷப் அவர்கள். பழங்குடிகளின் இறை வேண்டுதலை துளு மொழியில் பேச வைத்தது நல்ல முடிவு. அதன் வசன உச்சரிப்பே கதையின் தெய்வம் இருக்கிறது என்கிற நம்பகத்தன்மையை உருவாக்கிறது. படத்தின் முதல் பாதி மலையையும் மக்களையும் காட்டி அந்த உலகத்திற்குள் அழைத்துச் செல்கிறது. அதாவது காற்றிற்கு செல்லும் நிதானத்துடன். நல்ல இடைவேளை காட்சிகளுடன் இரண்டாம் பாதம் பரபரப்பாக செல்ல இறுதி 20 நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப் ஷெட்டியின் நடிப்பும் ஒளிப்பதிவும் இசையும் விஎஃப்எக்ஸ் ஆகியவை உயிர் பெற்று திரையை தீப்பிடிக்கும் அளவிற்கு ருத்ர தாண்டவமே நடக்கிறது. இந்த படத்தில் மிகப்பெரிய வெற்றிக்கு வந்து பார்த்திங்கன்னா.